அதாவது தமிழ் சினிமாவில் முதல் பா பெண் பாடலாசிரியர் ரோஷனாரா பேகம். அவங்க தான் தமிழ் சினிமாவின் முதல் பெண் பாடலாசிரியராக வர்றாங்க. ஆனால் அந்த காலகட்டம், அந்த சூழல் ஒரு பெண்ணை பாடல் எழுத விடலை. அதுலேயும் ஒரு இஸ்லாமிய பெண் பாடல் எழுதுவதில் சிக்கல் இருந்தது. அது அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் தொழில்முறை ஒரு பாடலாசிரியராக ஆண்கள் மட்டுமே கோல வச்சு ஒரு உலகத்தை அடித்து உடச்சி ஒரு பொண்ணு வந்து நின்னாங்க. ஆக்சுவலாக ஆம்பளைங்க இணையா பெண்கள் பாடல் எழுதணும். நான் அதில் ரொம்ப ரொம்ப வழிமொழிகிறேன். மனசுக்குள் மனசுக்குள் புதுமலை பிரியன்னு எழுதியிருக்கக்கூடாது, அது ஒரு பொண்ணு எழுத வேண்டியது. ஏன்னா அது பெண்ணோட மனநிலை. கண்டிப்பாக அது ஒரு பொண்ணு எழுதியிருந்தா ஒன்று நல்லா எழுதியிருப்பாங்க என்னை விட. நான் பெண்ணாக ஃபீல் பண்ணி எழுதுறாங்க, ஒரு பொண்ணே என்ன ஃபீல் பண்ண தேவையில்லை, ஒரு பொண்ணை எழுத போகிறாங்க. தாமரை தான் செய்கிறாங்க. தாமரை பாடலாம் ரொம்ப ஏன் நல்லா இருக்கு அப்படின்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா தொண்ணூத்தொம்பது ஆண் எழுதிட்டு இருக்கிற இடத்துல ஒரு பெண் எழுதுறாங்க. போகின்றேன் என நீ பல நூறு முறைகள் விடை பெற்றும் போகாமல் இருப்பாய், சரி என்று சரி என்று உனை போகச் சொல்லி கதவோரம் நானும் நிற்க சிரிப்பாய். ஒரு ஆணால் இப்படி யோசிக்கவே முடியாது. ஒன்று ஆண் கதவு உள்ள இருப்பான், இல்லை கதவு வெளியே இருப்பான். வாசப்படியில் நிற்க முடியாது. ஆனால் ஒரு பொண்ணு வாசப்படியில் நிற்பான். கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான், கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்த்தும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
பார்த்த முதல் நாளே.
முதல் முறை இன்று நிகழ்கிறது என்று நடிப்பதில் கொஞ்சம் வஞ்சமே. அதெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். அனல் மேலே பனித்துளி ஆகட்டும், ஒன்றா ரெண்டு ஆசைகள் ஆகட்டும், தூரத்தில் நீ வந்தாலே என் மனதில் மலையடிக்கும் மிக பிடித்த பாடல் ஒன்றை உதடுகளும் முணுமுணுக்கும்ன்றதெல்லாம் ஒரு பெண்ணுடைய சைக்காலஜி. எனக்கு அவ்வளோ ஆசையா இருந்தது கேட்கும்போது. ஒரு பெண் உணர்வு முதல் முறையா தமிழ் சினிமாவில் பதிவு செய்யப்படுது. வசீகரா, அடை மழை வரும் அதில் நனைவோமே, குளிர்காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். ஒரு ஆண் இப்படி பேச முடியாது.
ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம்ன்ற கற்பனை.
அது எவ்வளோ அது அது எவ்வளோ பெரிய உணர்வு, அது எவ்வளோ அழகா சொல்றாங்கன்னு இருக்கு இல்லையா? ஒரு பெண் பார்வையில காதல் காமம்ல இதெல்லாம் வேறையா இருக்குங்க.
வசீகரா என் நெஞ்சினிக்க.
அதை அவங்க பிரதிபலிக்கிறாங்க, ரொம்ப அழகா பிரதிபலிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க எனக்கிட்ட இன்னும் நிறைய பேர் எழுதணும். தாமரை போல இன்னும் வந்துட்டாங்க நிறைய பெண் பாடலாசிரியர்கள். பெண்களுக்கான பாடல்களை பெண் பாடலாசிரியர் எழுதணும். இன்னும் எனக்கு ஆசை பெண் பாடலாசிரியர்கள் குத்துப்பாட்டு எழுதணும். எப்படி இருக்குன்னு கேட்கணும்ல. ஆண் நம்ம மஸ்காரா போட்டு மயக்கிற மாதிரி நான் எழுதுறேன்ல, அவங்க ஒன்று எழுதுனா என்ன எழுதுவாங்க? எவ்வளோ யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். நம்ம அதெல்லாம் எப்போ ரசிக்கிறது? ஸோ தாமரை அவர்கள் வாழ்த்துக்கள். அவங்க நிறைய எழுதணும் சிறப்பாக. அது தாண்டி நான் தமிழில் தான் எழுதுவேன்லாம் பிடிச்சி நிற்கிறாங்க. எங்களாலாம் நிற்க முடியல, ஏன்னா நாங்கள் நிறைய பேர் இருக்கோம். ஸோ எல்லாம் கலந்து எழுத வேண்டியது. அவங்க ஒரே ஆளாக நிற்கிறதுனால நின்று விளையாடுறாங்க. அது நல்ல விஷயம்.
அடைமழை வரும் அதில் நனைவோம்.